உதகையில் நடைபெறும் இந்த ஆண்டு கோடை விழாவின் முக்கிய நிகழ்வான நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை முன்னிட்டு பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வந்த டேலியா, சால்வியா, கேண்டிடப், ஜெனியா, பால்சம், அஜிரேட்டா உள்ளிட்ட இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரகங்களைச் சேர்ந்த பதினையாயிரம் மலர் தொட்டிகளில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணி துவங்கியது. மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் நிலவும் குளு குளு கோடை சீசனை அனுபவிக்க உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து ஏப்ரல் மே ஆகிய இரு மாதங்களில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு இதமான காலநிலையை அனுபவிக்க உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் மே மாதம் முழுவதும் கோடை விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் கோடை விழா மலர் கண்காட்சி மற்றும் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பல கண்காட்சி நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் எதிர்வரும் மே மாதம் பதினேழாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆறு நாட்கள் என நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறும் எனவும், அதேபோல் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சி மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டு நடைபெறும் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சிக்காக அறுபத்தி இரண்டு மலர் வகைகளில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரகங்களை கொண்ட அறுபதாயிரம் தொட்டில்களில் டேலியா, சால்வியா, கேண்டிடப், ஜெனியா, பால்சம், அஜுரேட்டா உள்ளிட்ட ரகங்களில் மலர் செடிகள் பராமரிக்கப்பட்டு வந்தன. கண்ணாடி மாளிகை அருகே உள்ள புல்வெளி மைதானத்தில் பராமரிக்க பல்வேறு வண்ணங்களில் பூத்து குலுங்கும் பதினையாயிரம் மலர் தொட்டிகளை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பூங்காவில் புல்வெளி மைதானங்களை சீரமைக்கும் பணிகளில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் பல்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு கட்டமாக நடைபெற இருப்பதாலும் தேர்தல் விதிமுறைகள் அமலில் உள்ளதால் கோடை சீசனில் ஆண்டுதோறும் நடைபெறும் காய்கறி கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, வாசனை திரவிய கண்காட்சிகள் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பிறகே தேதிகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதனால் ஆண்டுதோறும் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மூன்று முதல் ஐந்து நாட்கள் நடைபெறும் மலர் கண்காட்சியானது இந்த ஆண்டு பத்து முதல் பன்னிரண்டு நாட்கள் வரை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகளிலும் பூங்கா நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.